அனைவருக்கும் வணக்கம். Family Photo உருவாக்குறதுக்கு நம்மக்கிட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும். அதை வச்சு நம்ம ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ என்ன செய்யலாம், உருவாக்கலாம். ஸோ நம்ம எப்படி உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த ரீமார்க் அப்படிங்கிற இந்த ரீமார்க்கர் ஏஐ டூல் அப்படிங்கிறதுக்குள்ளே நீங்கள் வெப்சைட்டுக்கு என்ன செய்யணும், போய்க்கோங்க. ஏஐ ஃபேஸ் ஸ்வாப் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிட்டு அதில் ஸ்வாப் ஃபேஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபேஸ் இருந்தால் இந்த ஸ்வாப் ஃபேஸ். ஸோ நிறைய ஃபேஸ்னால் மல்டிபிள் ஃபேஸ். ஸோ நான் என்ன செய்ய போகிறேன், ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ தான் உருவாக்க போகிறேன். ஸோ மல்டிபிள் ஃபேஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன். இதில் லாகின் பண்ண உடனே உங்களுக்கு 20க்கு 30 கிரெடிட் கிடைக்கும். நான் ஒரு டைம் ட்ரை பண்ணனால 4 கிரெடிட் என்ன செஞ்சுருக்கு, எனக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ நான் இன்னும் 26 கிரெடிட் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதில் நமக்கு எந்த டார்கெட் ஃபோட்டோ வேணும். ஸோ நீங்கள் யூடியூப்பில் இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களில் ஃபோட்டோஸ் என்ன செய்யுங்க, சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோஸில் எது பெஸ்ட்டான ஃபோட்டோவோ அதை செலக்ட் பண்ணி அதே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி ஒரு ஃபோட்டோ என்ன செஞ்சுருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃபோட்டோவை நான் உள்ளே என்ன செய்கிறேன், கொடுக்குறேன். உள்ளே கொடுத்த உடனே இது வந்து மல்டிபிள் ஃபேஸ்லேருந்து இதில் மொத்தம் எத்தனை ஃபேஸ் இருக்குது அப்படிங்கிறத ரீட் பண்ணிவிட்டு அந்த ஃபேஸுக்கு தக்க காட்டும். ஸோ எனக்கு வந்து ஒரு ஜென்ஸும் ஒரு 3 லேடிஸும் என்ன செய்யணும், நமக்கு தேவை. ஸோ நான் என்ன செய்கிறேன், ஒன்று ஒன்றா நான் ஏற்ற போகிறேன். ஸோ ஜென்ஸுக்கு பக்கத்தில் இருக்க இந்த ப்ளஸ்ஸை தொட்டுட்டு ஜென்ஸ் ஃபோட்டோ நான் என்ன செய்கிறேன், உள்ளே ஏற்றிக்கிறேன். ஸோ ஏற்றினோடனே அந்த ஃபோட்டோ அதுக்கு நேராக வந்துடும். அதுக்கடுத்து வந்து இதில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களையும் நம்ம பார்க்கணும், சரியா? ஸோ யார் யாருன்னு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் யங்காக இருக்கிறது வந்து சின்ன பொண்ணு. ஸோ இந்த சின்ன பொண்ணுக்கு சின்ன பொண்ணை நான் என்ன செய்ய போகிறேன், ஏற்ற போகிறேன். ஸோ அவங்களுக்கு இதில் இருக்கிறதுல யங்காக யார் இருக்காங்களோ ஸோ அவங்கள நான் என்ன செய்கிறேன், உள்ளே கொடுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2 ஃபேஸ் இருக்குது. 2 ஃபேஸில் இது வந்து கிட்டத்தட்ட நெருக்கமான ஒரே மாதிரி என்ன செய்யுது இருக்குது. ஸோ அதில் வயசான ஃபேஸ் எது அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும், சரியா? சூஸ் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருக்கிறதுல எது வந்து வயசானவங்க இருக்காங்களோ ஸோ அவங்க ஃபேஸை நான் என்ன செய்கிறேன், கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதை விட யங், ஸோ அப்படி இருக்கிற ஃபேஸை நான் என்ன செய்கிறேன், கொடுத்துக்கிறேன். ஸோ 4 இதுக்கும் நம்ம 4 ஃபேஸ் கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கு நமக்கு 4 கிரெடிட் தேவை. நீங்கள் இதை ஃப்ரீயாகவே உள்ளே ஓப்பன் பண்ணால் 30 கிரெடிட் என்ன உங்களுக்கு லாகின் வரும். ஸோ நான் ஸ்வாப் 4 கிரெடிட் அப்படிங்கிறத கொடுக்கேன். ஸோ கொடுத்த உடனேயே அந்த ஃபோட்டோவை ரெடியாகி நமக்கு என்ன செய்யும், வரும். இந்த கீழே இருக்கிற ஃபோட்டோ வந்து ஆல்ரெடி நான் க்ரியேட் பண்ணது. ஸோ அதனால் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதுல காட்டுது. நம்ம வச்சுருக்க இந்த ஃபோட்டோ மாதிரி, இந்த முதல்ல இருக்குல்ல அந்த ஃபோட்டோ மாதிரியே ஃபேஸ் எல்லாம் மாறி இந்த இடத்துல நமக்கு என்ன செய்யும், ஒரிஜினலான ஃபோட்டோஸ் வரும். ஸோ இதை பார்த்திங்கன்னா அந்த நம்ம கொடுத்த ஃபோட்டோஸில் இருக்கிற அதே ஃபேஸஸ் என்ன செய்யும், வரும். இதில் நீங்கள் இதை கிளிக் பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து ஓல்டு ஃபோட்டோ, இது இப்போ இருக்கிற ஃபோட்டோ. ஸோ அப்படிங்கிறத நீங்கள் என்ன செஞ்சலாம், தெரிஞ்சுக்கலாம். ஸோ முன்னாடி இருக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வந்து என்ன செய்யும், நல்லாவே இருக்கும். நீங்கள் கொடுத்த ஃபோட்டோஸில் இருந்தால் இது வந்திருக்கும். ஸோ நீங்கள் என்ன செய்யலாம், இதை டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதை உங்களோட கஸ்டமருக்கு நீங்கள் பிரிண்ட் போட்டு கொடுத்து என்ன செய்யலாம், கொடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.